நீ எனக்கு பின் கலீஃபா பதவியில் நியமிக்கப்படுவாய். இங்கதான் இஸ்லாத்தை பத்தி சொல்லுவாங்க, கேளுங்க. அப்படி நீ கலீஃபாவானால் சிரியாவின் கவர்னர் முஆவியா உன்னை எதிர்த்து போர் தொடுப்பான். அவனை எதிர்த்து போரிடாதே. காரணம், ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற ஆசையில் அவனும், ஆட்சியை தரக்கூடாது என்கின்ற ஆசையில் நீயும் அவனோடு போரிட்டால் உங்கள் இருவரின் ஆசைகளினால் பல மூமியின் முஸ்லிம் படைகள் இறந்துவிடும் மகனே. ஒரு முஸ்லீம், அதாவது ஆட்சியை பிடிக்கணும்னு நினைச்சு மாவியாவும் ஆட்சியை தரக்கூடாதுன்னு நீயும் சண்டை போட்டினா சாகிறது ரெண்டு பக்கமும் முஸ்லீம் மூமின் படைகள் மகனே. வேண்டாம், நாட்டையே விட்டு கொடுத்துருன்னு 22 லட்சம் சதுர மைல்களை விட்டு கொடுத்தவர் யாராவது உண்டா என்றால் 22 ஸ்கொயர் மைல் எந்த மன்னனாவது உண்டா? இராக் போலீஸ்ல இருந்து ரோமன் சோல்ஜர்ஸ் இருந்து ஒன்லி ஹசன் அலி அல்லாஹ் தஆலா அவர்கள் தான். ஏன் ஒரு முஸ்லீமின் உயிரை பாதுகாக்க 22 லட்சம் சதுர மைல்கள் கொண்ட ராஜாங்கத்தையே இழந்து காட்டினார்கள். நீங்க கோர்ட்ல கேஸ் போட்டு தலையறீங்க, ஜாக்கிரதையா நடங்க. ஆட்சியை தரக்கூடாது என்கின்ற ஆசையில் நீயும் அவனோடு போரிட்டால் உங்கள் இருவரின் ஆசைகளினால் பல மூமியின் முஸ்லீம் படைகள் இறந்துவிடும் மகனே. ஒரு முஸ்லீமை ஏற்படுத்த, சிந்தித்து பாருங்கள் தோழர்களே, ஒரு முஸ்லீமை ஏற்படுத்த, ஒரு முஸ்லீமை ஏற்படுத்த அண்ணல் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் என்ன பாடுகள் பட்டோம் என்று எனக்குத்தான் தெரியும் மகனே. 11 வயது பாலகனோடு அந்த ரௌராத் மலை குகையிலிருந்து இறங்கி வரும் பொழுது, அழைப்பு கொடுத்த பொழுது அண்ணல் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹஸ்ரத் அலி என்ற 11 வயது பாலகனால் எழுப்பப்பட்ட முதல் குரல் தீனின் குரல். முதலில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது ஒரு இளைஞன் என்பதை யாரும் மறுக்க முடியாது. இன்றைக்கு 140 கோடி முஸ்லீமானோம். வாளால் வளர்ந்த மதம் என்று இவர்கள் சொல்லுவார்கள். அது 14 நூற்றாண்டுகளுக்கு முன்பே வாள் போய்விட்டது. மறுமலர்ச்சி ஏற்பட்டு விட்டது 14ஆம் நூற்றாண்டில். 14th செஞ்சுரியில முஸ்லிம் பாப்புலேஷன் வாஸ் 30 crores. இன்னைக்கு 14வது நூற்றாண்டுல வாளால வளர்ந்த மதம் இவன் சொல்றான்ல, 14வது நூற்றாண்டில் மறுமலர்ச்சி ஏற்பட்டது. அச்சடிக்கிற இயந்திரம் கண்டுபிடித்தார்கள். இந்த ஸ்டீபன் கண்டுபிடிச்சான், மார்க்கோனி ரேடியோவை கண்டுபிடிச்சான், பிரிண்டிங் பிரஸ் காக்ஸ்டன் கண்டுபிடிச்சான். என்று மறுமலர்ச்சி ஏற்பட்டதோ, என்று அறிவுக்கு மனிதன் வேகம் கொடுத்தானோ, என்று புரட்சியின் இயக்கங்கள் தோன்றினவோ 14வது நூற்றாண்டுக்கு பின்னால் தான். 14ஆம் நூற்றாண்டில் முஸ்லிம்களின் மொத்த ஜனத்தொகை 30 கோடி, இன்று 140 கோடி. என்று மனிதன், புரியுதா, வாழ வளரல, வாழனோட வளர்ச்சி போய் 14 நூற்றாண்டுக்கு முன்னாடியே துப்பாக்கி வந்துருச்சு. 6 நூற்றாண்டுக்கு முன்னாடி 14வது நூற்றாண்டுல தான் வாள் போயிடுச்சு, தான் துப்பாக்கி வந்துருச்சு திப்பு சுல்தான் காலத்திலேயே. ஆனா 14வது நூற்றாண்டுல முஸ்லிம்களின் ஜனத்தொகை 30 கோடி, இன்று 140 கோடி. அதப்போல் 3 மடங்கு கூடியிருக்கிறோம். ஏன் மனிதன் என்று அறிவுக்கு வேலை கொடுத்தானோ இஸ்லாத்தின் வளர்ச்சி 30 மடங்கு 100 மடங்கு கூடிவிட்டது.
சரி, உங்கள் முஸ்லிம் அண்ணல் ஒரு முஸ்லீமை ஏற்படுத்த அண்ணல் நாயகமும் நானும் என்ன பாடுகள் பட்டோம் என்று எங்களுக்கு தான் தெரியும் மகனே. எங்கள் உடலை வருத்தி, உள்ளத்தை வருத்தி, உயிரை வருத்தி, உடன் இருந்தோரையும் வருத்தி, உதவிக்கு வந்தோரையும் வருத்தி, உயிர்கள் பல இழந்து, உடல்களில் ஊனங்கள் பல உற்று, ஊரு விட்டு ஊரு வந்து, உணவு, உறக்கம், உடை, உடன்பிறப்பு, உலக வாழ்வு, உற்றத்தார் உறவினர் அனைவரையும் உயிர் பலியிட்டு உதிரம் கொட்ட விட்டு இதை உலகில் உருவாக்கினோம் மகனே. பார்த்தா சும்மா அப்படியே வந்துடல. எங்கள் உடலை வருத்தி, உள்ளத்தை வருத்தி, உயிரையும் வருத்தி, உடன் இருந்தோரையும் வருத்தி, உதவிக்கு வந்தோரையும் வருத்தி, உயிர்கள் பல இழந்து, உடல்களில் ஊனங்கள் பல உற்று, ஊரு விட்டு ஊரு வந்து, உணவு, உறக்கம், உடை, உடன்பிறப்பு, உலக வாழ்வு, உற்றத்தார் உறவினர் அனைவரையும் உயிர் பலியிட்டு உதிரம் கொட்ட விட்டு இதை உலகில் உருவாக்கிறோம் இந்த தீன் மார்க்கத்தை மகனே. மந்திரத்தாலோ மாயத்தாலோ உருவானதல்ல மறைநெறியின் கோட்டை. மாநபிகளாரின் மாபெரும் மாண்பால், கவனிச்சு கேளுங்க, மந்திரத்தாலோ மாயத்தாலோ உருவான கோட்டை அல்ல மறைநெறியின் கோட்டை. மாநபியின் மாபெரும் மாண்பால், கடும் உழைப்பால், அரும் உயிர்களின் இழப்பால், உடல் சலிப்பால், உலக வாழ்வு துறப்பால், உறுதியுடனும் உண்மையுடனும் உண்டாக்கப்பட்ட உயர்வான கோட்டைதான் இஸ்லாமிய கோட்டை. நீ நாளை பெறப்போகும் அரசாங்கம் இஸ்லாமிய பேரரசு நமக்கு பல தலைமுறை தலைமுறையாக வந்த பாட்டன் வீட்டு பரம்பரை சொத்து அல்ல மகனே. எப்பா பின்னாடி பேசாதீங்க, சவுண்ட் எக்கோ ஆகுது. பின்னாடி யாருப்பா? சைலன்ஸ். நீ நாளை பெறப்போகும் அரசாங்கம் இஸ்லாமிய பேரரசு நமக்கு பல தலைமுறை தலைமுறையாக வந்த பாட்டன் வீட்டு பரம்பரை சொத்து அல்ல மகனே. பலர் சேர்ந்து பாடுபட்ட சொத்து இந்த சிம்மாசனம். அதை உருவாக்க நமது நபிகள் நாயகம் அவர்கள் என்ன பாடுகள் பட்டார்கள் தெரியுமா? வள்ளல் நபியின் வாழ்வு சரித்திரத்தை, வள்ளல் நபியின் வாழ்வு சரித்திரத்தை வாழ் கொண்டு பகிர்ந்து பார்த்தாலும் அவர் வாழாவிருந்த நாட்களையே காண முடியும். Yes, all 63 years life, 23 years preaching life. ஒரு செகண்ட் கூட அவங்க உறங்கலடப்பா. கணக்கு போட்டு பார்த்தா அவங்க ஒரு மணி நேரம் உறங்கியதாக வரலாறு இல்லை. எஸ், அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. நீங்க வருஷத்துல ஒரு தடவை இப்படி போடுற கூட்டத்தோட சரி. தீனுக்கு என்ன செஞ்சீங்க? உங்க வீட்டுக்கு விளக்கு இல்ல, வெள்ளை அடிக்கலன்னு கஷ்டப்படுறீங்க. பள்ளியாசலுக்கு ஒரு விளக்கு இல்லைன்னு என்னைக்காவது என்று சிந்திக்க ஆரம்பிக்கிறீர்களோ அன்றுதான் உங்கள் உடலிலே அந்த நூறு ஒளி விடுகிறது என்பது அர்த்தம். அதுவரை நீங்கள் முஸ்லீமாகத்தான் இருக்கிறீர்களே தவிர மூமீனாக போவதில்லை. வள்ளல் நபிகள் நாயகம் அவர்களின் வாழ்வு சரித்திரத்தை வாழ் கொண்டு பகிர்ந்து பார்த்தாலும் அவர் வாழாவிருந்த நாட்களை காண முடியாது மகனே. அப்பப்பா என்னென்ன ஏளனங்கள். அன்னைக்கு நான் நபி இறுதி நபின்னு சொன்ன உடனே அந்த அபு சூபா அபுஜாகெல்லாம் இந்த அப்துல்லாவை எனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னு ஏளனம் பண்ணானுங்க, கள்ள கொண்டு அடிச்சானுங்க. அப்பப்பா என்னென்ன ஏளனங்கள், ஏச்சு பேச்சுக்கள், ஏறிய தடங்கள், கூறிய வாட்கள், ஆற்றிய பணிகள், மாற்றிய பாதைகள், வாட்டிய தொல்லைகள், சீண்டிய துயர்கள், சிந்திய கண்ணீர் துளிகள், சீரிய குருதி ஆறுகள், நோண்டிய புதைகொலை குழிகள். எத்தனை கபரஸ்தான் நோண்டினோம், நோண்டிய குருதி சீரிய குருதி ஆறுகள், நோண்டிய புதைகுழிகள், தாண்டிய சோதனைகள், அர்ப்பணித்த ஆவிகள், அறுபட்ட தாலிகள், ஆண்டவனிட்ட கட்டளைகள், ஆறுதல்கள் உற்ற வியர்வை துளிகள். சில வார்கள்ல ஜெயிச்சிட்டாங்கன்னா சண்டையில ஆறுதல் உற்ற வியர்வை துளிகள், அளப்பரிய சாதனைகள், ஆண்டவனுக்கே ஆற்றிய கடமைகள் கண்ணிமைத்ததே போல் இருக்கிறது மகனே. காலங்கள் தான் கடும் புயலில் காற்று வேகத்தால் வந்து மறைந்து விட்டன. ஆனால் அந்த வடுக்கள் மட்டும் வழி மாறாது மறையாது நின்று விட்டனவே. அது நினைவில் வந்து போகின்றன. போகட்டும், நினைவில் வை மகனே. நீ அமரப்போகும் அரியணை அரும்பாடுகள் பட்டு அண்ணல் அவர்களும் அவருடன் ஆயிரம் ஆயிரம் அன்பு உள்ளங்களும் அருட்சுடர்களும் ஆக்கி வைத்த அரும் சொத்து மகனே. அதன் அடியில் ஆயிரம் ஆயிரம் அருட்செல்வர்களின் ஆவிகள் கிடக்கின்றன. அரபு மங்கையரின் அறுபட்ட தாலிகள் ஆயிரக்கணக்கில் அடித்தளங்களாக அகழ்ந்து கிடக்கின்றன மகனே. ஆசைகளால் அதை அழித்து விட வேண்டாம் மகனே. அவமதித்து மிதித்து விட வேண்டாம். அண்ணல் நபிகளுக்காக ஆசையோடு ஆவி துறந்த அளப்பரிய மகன்களை பெற்று தந்த தந்தைகளும் ரசூல்லாக்காவா போடா மகனே போய் சண்டை போடுன்னு சொன்னாங்களே தவிர, ஐயோ ஹாஜிமார் தெருவுல கூட்டமா ISS காரன் கூட்டமா போகாதீங்கடா ரகல வரும்னு தடுக்கலடா. ஆசைகளால் அதை அழித்து விட வேண்டாம் மகனே. ஆமா, நீ அமரப்போகும் அரியணை அரும்பாடுகள் பட்டு அண்ணல் அவர்களும் அவருடன் ஆயிரம் ஆயிரம் அன்பு உள்ளங்களும் அருட்சுடர்களும் ஆக்கி வைத்த அரும் சொத்து மகனே. அதன் அடியில் ஆயிரம் ஆயிரம் அருட்செல்வர்களின் ஆவிகள் கிடக்கின்றன. அரபு மங்கையரின் அறுபட்ட தாலிகள் ஆயிரக்கணக்கில் அடித்தளங்களாக பவுண்டேஷனாக கிடக்கின்றன, ஆழ்ந்து கிடக்கின்றன மகனே. ஆசைகளால் அதை அழித்து மிதித்து விட வேண்டாம் மகனே. அவமதித்து மிதித்து விட வேண்டாம் மகனே. அண்ணல் நபிகளுக்காக ஆசையோடு துறந்த, கம்பல் பண்ணியல ஆசையோடு, டேய் காரை ஸ்டாப் பண்றான், அவனை முதல்ல ஷூட் பண்ற ராஸ்கல், ஸ்டாப் your car. அதபு வேணாம், நம்ம டிரைவரா அறிவு வேண்டாம் உங்களுக்கு. மைக்ல அப்படியே எக்கோ அடிக்குது.